இந்த வீடியோவில் நம்ம நட்சத்திரங்களையும் விண்மீன் தொகுதி கூட்டங்களை பற்றி மட்டும்தான் பேசுகிறோம், ராசி ஜாதகம் பற்றி இல்லை. This is unsigned. விருச்சக ராசி நேயர்களே, வானத்தில் ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுமே தாண்டி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பேட்டர்ன் வச்சிருக்கக்கூடிய ஒரு நட்சத்திர கூட்டம்னா அது கண்டிப்பாக விருச்சகம் தான் சொல்லணும். ஸ்கார்பியஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸ்கார்பியன் போன்ற தேள் போன்ற அந்த உருவத்தை கொண்டிருக்கும். வானத்தில் அதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி. நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த இடத்த பொறுத்து. நீங்கள் அதிக லைட் பொல்யூஷன் இருக்கக்கூடிய சிட்டிஸில் இருந்தீங்கன்னா இந்த விருச்சக கான்ஸ்டலேஷனை கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்க வாய்ப்புகள் அதிகம். ஒரையன் கான்ஸ்டலேஷன் மாதிரி பார்த்தோன்னே கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா இதோடைய அந்த பேட்டர்ன் ஒரு வளைஞ்ச பாம்போட வால் மாதிரி இருக்கும், இல்லை தேலோட அந்த கொடுக்கு போல் வளைஞ்சிருக்கும். அந்த தேலோட இதயமாக இருக்கக்கூடிய பிரைட் ஆரஞ்சு ஸ்டார் ஆன்டாரிஸை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அதை பேஸ் பண்ணி உங்களால் இந்த ஃபார்மை ஈஸியாகவே கொண்டு வர முடியும். ஆன்டாரிஸ் நட்சத்திரத்தை உங்களால் மிஸ்ஸே பண்ண முடியாது. வானத்தில் பதினஞ்சாவது பிரகாசமான நட்சத்திரம் அது. ஆரஞ்சு கலரில் கிட்டத்தட்ட அந்த செவ்வாய் கிரகத்தோட அந்த வடிவத்தை கொண்டிருக்கும். அதனால தான் அதோடைய பேர் ஆன்டாரிஸ், ஆன்டி ஏரிஸ்ன்னு சொல்லுவாங்க. Ares is a god of war. அதே மாதிரி செவ்வாய் கிரகத்துக்கு மார்ஸுங்கிற பேருமே காட் ஆஃப் வாரோட பேர் தான், ரோமன் காட் ஆஃப் வாரோட பேர். நிறைய பேர் இந்த ஆன்டாரிஸ் நட்சத்திரத்தை செவ்வாய் கிரகத்தோட மேட்ச் பண்ணி பார்த்துருவாங்க, ரெண்டுமே ஒன்று தான் நினச்சிப்பாங்க. அதனாலேயே இதுக்கு ஆன்டி ஏரிஸ், இது காட் ஆஃப் வார் கிடையாது அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு பேரை கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அண்டு நம்மளை வெறுப்பேற்றுற மாதிரியே அடிக்கடி இந்த செவ்வாய் கிரகம் ஆன்டாரிஸ் பக்கத்தில் வந்துட்டு போயிட்டே இருக்குவாங்க. கன்ஃபியூஷன் வரக்கூடாதுன்னு சொல்லி இந்த நட்சத்திரத்துக்கு நல்ல ஒரு பேரை தான் கொடுத்துருக்காங்க. பிரகாசமாக ஜொலிக்கக்கூடிய ஒரு ஆரஞ்சு கலர் நட்சத்திரம், மிஸ்ஸே பண்ண முடியாது. அண்ட் இதை தான் தேலோட இதயம்ங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இந்த நட்சத்திரத்தை கண்டுபிடிச்சி உங்களால் ஈஸியாகவே இந்த தேலோட உருவத்தை கொண்டு வந்துட முடியும். பட் இதுவே நீங்கள் லைட் பொல்யூஷன் கம்மியாக இருக்கக்கூடிய வில்லேஜ் கிராம பக்கத்தில் இருந்தீங்கன்னா உங்களால் அடிக்கடி இந்த மில்கி வே கேலக்ஸியை பார்க்க முடியும்னு நம்புகிறேன். அந்த மில்கி வே கேலக்ஸியோட அந்த பாதையை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதில் பிரகாசமாக இருக்கக்கூடிய ஆன்டாரிஸை உங்களால் ஈஸியாகவே கண்டுபிடிக்க முடியும். அதில் இந்த விருச்சிக கான்ஸ்டலேஷனுமே உங்களால் ஃபார்ம் பண்ணவும் முடியும். ஒரு ரொம்ப பிரகாசமான நட்சத்திரங்களால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த விருச்சிக கான்ஸ்டலேஷன் பன்னெண்டு ராசி விண்மீன் தொகுதிகளில் ஏழாவது பெருசாகவும் அஃபிஷியலாக கணக்கில் காட்டப்படுற எண்பத்தெட்டு விண்மீன் தொகுதி கூட்டத்தில் முப்பத்தி மூன்றாவது பெரிய கான்ஸ்டலேஷனாகவும் இருக்குது. ரொம்ப பெரிய கான்ஸ்டலேஷன் சொல்ல முடியாது, ரொம்ப குட்டின்னு சொல்ல முடியாது. இதில் இருக்க அந்த நட்சத்திரங்கள் டைட்டாக பேக் ஆகி ஒரு அழகான ஷேப்பை கொடுக்கும். அந்த தேலோட தலை, அதோடைய இதயம், உடல், வாலுன்னு சொல்லி எல்லாத்தையும் உங்களால் அழகாக ஃபார்ம் பண்ண முடியும். ஆனால் கொடுக்கு மட்டும் இருக்காது. ஒரிஜினலாக அரப் கண்ட்ரீஸில் இந்த தேலோட கொடுக்காதான் லிப்ரா இருக்குல்ல, துலாம் ராசி அந்த கான்ஸ்டலேஷன் அமைஞ்சிருந்துச்சு. இன்டர்நேஷ்னல் அஸ்ட்ரானமிக்கல் யூனியன் வந்து பார்த்திங்கன்னா லிப்ராவையும் ஸ்கார்பியனையும் தனித்தனியாக பிரிச்சிட்டாங்க. ஸோ இப்போதைக்கு இருக்க ஸ்கார்பியனுக்கு குட்டி தலை தான் அண்ட் குட்டி கைகள் தான் கொடுக்கவும் பட்டிருக்கேன். ஸ்கார்பியஸுங்கிற பேர் ஆப்வியஸாக இந்த கிரேக்க மித்தாலஜியில் தான் வந்திருக்கு. ஸ்கார்பியஸ்னால் தேல். கிரேக்கர்களோட கதையை பொறுத்த வரைக்கும் ஜியூஸ் இருக்கார்ல, கடவுளோட கடவுள், அவர் ஒரையன் மேலே ஒரு கோவத்தில் சுற்றிட்டு இருந்தாராம். ஒரையன் த ஹண்டர் எந்த ஒரு மிருகத்தையும் என்னால் வேட்டையாட முடியும்னு சொல்லி ஒரு இருமாப்போட சுற்றிட்டு இருந்தானா அவனுக்கு ஒரு நல்ல பாடம் புகட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே யாராலுமே அழிக்க முடியாத ஒரு தேலை உருவாக்கினதாகவும், அந்த தேல் ஒரையனை போய் அடையிறதுக்கு முன்னாடி அவர் இறந்து வானத்தில் போய் செட்டிலாக இந்த தேலும் அவரை துரத்துக்கிட்டே வானத்துக்கு போனதாகவும் அந்த கதை ஒன்று அமைஞ்சிருக்கு.
கிரேக்கர்கள், ரோமர்கள், அரேபியன்ஸ் அண்ட் பாபிலோனியன்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த தேலாக தான் பார்த்துருக்காங்க. ஆனால் பாலினேஷியன்ஸை பொறுத்த வரைக்கும் இது தேல் கிடையாது, ஒரு ஹுக், ஒரு கொலுக்கி. அவங்கள பொறுத்த வரைக்கும் மாவி அப்படின்னு சொல்ல போகிற ஒரு டெமிகாட் இருக்கார். மனிதனுக்கும் கடவுளுக்கும் பிறந்த ஒரு குழந்தை. அவர் தான் இவங்க இந்த பாலினேஷியன்ஸோட தீவுகளை கடலோட அடி ஆழத்துலேருந்து அந்த கொக்கியை போட்டு மேலே கொண்டு வந்து இழுத்து நிறுத்தினாராம். ஸோ அந்த பாலினேஷியன் தீவுகளை உருவாக்குனது மாவியோட அந்த கொக்கி தானா. அதோடைய ஞாபகத்தமாக வானத்தில் இந்த கொக்கி இருக்கதான் அவங்க நினச்சிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும். இதை பேஸ் பண்ணி தான் மொவானா அப்படிங்கிற ஒரு படமும் வந்துச்சு, சின்ன பசங்களோட அனிமேட்டட் மூவி. இதில் இதை இன்னும் தெளிவாகவே சொல்லியிருப்பாங்க. நம்ம தமிழில் அதை விருச்சகம் தான் சொல்கிறோம், தேலோட சிம்பிள் தான் கொடுக்கவும் பட்டிருக்கு. அந்த ஷேப்பை ஃபார்ம் பண்ணக்கூடிய இந்த நட்சத்திரங்கள் பிரகாசமாக இருக்க அந்த காரணத்தினால எல்லாராலையுமே பார்த்தோன்னே கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு கான்ஸ்டலேஷனாக இது இருக்குன்னு சொல்லலாம். இதில் இருக்க அந்த பிரகாசமான நட்சத்திரங்களை முக்கியமான இடத்த பிடிச்சிருக்கிறது ஆன்டாரிஸ், ஆன்டிஏரிஸ். செவ்வாய் கிரகத்தோட குழப்பக்கூடாதுன்னு சொல்லி பேரை தெளிவாகவே கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். மிக பிரம்மாண்டமான ஒரு நட்சத்திரம். எவ்வளோ பெருசுன்னு நினைக்கிறீங்க? சூரியன் இருக்க இடத்துல இந்த ஆன்டாரிஸை கொண்டு வந்து வச்சா அந்த நட்சத்திரத்தோட விட்டம் மட்டுமே செவ்வாய் கிரகம் வரைக்கும் எக்ஸ்பேண்ட் ஆகுமா. அதாவது மெர்க்யூரி, வீனஸ், எர்த், மாஸ் நான்கு முதல் நான்கு கிரகத்தையுமே ஆன்டாரிஸ் விழுங்கிடுமாங்க. அந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு நட்சத்திரம். நம்ம பூமியிலிருந்து ஐநூற்றி ஐம்பது ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கு. சூரியனை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது எண்ணூற்றி எண்பது மடங்கு பெருசு, பத்தாயிரம் மடங்கு அதிக லூமினஸாக இருக்குது. கிட்டத்தட்ட அதோடைய மேக்னிடியூட் மட்டுமே ஜீரோ பாயிண்ட் நைன் சிக்ஸ்ன்னு சொல்கிறாங்க, க்ளோஸ் டு ஜீரோங்கிற மாதிரி. மிக பிரகாசமான பிரம்மாண்டமான ஒரு நட்சத்திரம். ஆனால் இவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்து என்ன பிரயோஜனம்? கூடிய சீக்கிரம் சாக போதாங்க. அந்த நட்சத்திரம் அதோடைய கடைசி காலகட்டத்தில் இருக்குது, ரெட் சூப்பர் ஜெயண்டா. அடுத்த பத்தாயிரம் வருஷத்துக்குள்ளே எப்போ வேணாச்சும் இந்த நட்சத்திரம் சூப்பர் நோவாவாக வெடித்து செதறலாம். அடுத்த பத்து வருஷத்துலேயே நடக்கலாம், பத்தாயிரம் வருஷத்துக்குள்ளே எப்போ வேணாச்சும் நடக்கலாம். அப்படி மட்டும் இது சூப்பர் நோவாவாக வெடிச்சிச்சுன்னா பௌர்ணமி நிலவை காட்டிலும் பிரகாசமான ஒரு வெளிச்சத்தை ரெண்டு வாரம் கிட்ட இது கொடுக்குமா. நூறு நாட்களுக்கு மேலே நிலவுக்கு அப்புறம் பிரகாசமான ஒரு வெளிச்சத்தை இதால் கொடுக்க முடியும்னு சொல்கிறாங்க. இது ஐநூறு ஒளியாண்டுகள் தள்ளி இருக்க அந்த காந்தனால இது வெடிச்சா நம்ம பூமிக்கு இதனால் பெரிய ஆபத்து எதுவும் வராது. ஆனால் விருச்சிகத்தோட இதயம் மிஸ் ஆகிடும். இதை தான் the heart of ஸ்கார்பியஸ்ன்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம் நம்மளுடைய வாழ்நாளில் இது வெடிக்குதா இல்லையான்னு. அதை தொடர்ந்து பிரகாசமான நட்சத்திரம் ஷவுலா நம்ம பூமியிலிருந்து எழுநூறு ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கு. வானத்தில் தெரிகிற நட்சத்திரங்களை இருபத்தஞ்சாவது பிரகாசமானது. அண்ட் இது ஒரு தனி நட்சத்திரம் கிடையாது, it's a triple star system. Lambda Scorpii ஏபிசின்னு சொல்லி பார்த்தோன்னா மூணு நட்சத்திரங்கள் ஒன்றா இருக்குங்க. ஒரு குழந்தை நட்சத்திரம் தான், ஒன்றுலேருந்து மூணு கோடி வருஷங்கள் தான் இதோடைய வயசு இருக்குன்னு சொல்லி என்னப்படுது. ஸ்டார் சிஸ்டம் அப்படி தான் ஃபார்ம் ஆகி இருக்கணும்னு சொல்லி நம்புறாங்க. இந்த ட்ரிபிள் ஸ்டார் சிஸ்டமாக இருக்க அந்த சமயத்தில் கண்டிப்பாக த்ரீ பாடி ப்ராப்ளமும் உள்ளே அடங்கி இருக்க தான் செய்யுது. அதுவே ஒரு தனி பிரகாசத்தை கொடுக்குதுன்னு சொல்லலாம். மூன்றாவது பிரகாசமானது அக்ராப். நம்ம பூமியிலேருந்து கிட்டத்தட்ட அறுநூறுலேருந்து எழுநூறு ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கக்கூடிய மல்டிபிள் ஸ்டார் சிஸ்டம். நம்ம சூரியனோட பத்து மடங்கு அதிக நிறை கொண்டிருக்கான். இதில் பைனரியில் ஒரு நட்சத்திரம் மட்டும் சூப்பர் நோவாக வெடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ which means நம்ம வாழ்நாளில் மேபி ஒரு சூப்பர் நோவா நடந்தால் அது மோஸ்ட் ப்ராபப்ளி இந்த விருச்சிக கான்ஸ்டலேஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
இதை தொடர்ந்து நட்சத்திரங்களோட அந்த மேக்னிடியூட் அதிகமாகிட்டே போகும். Which means நட்சத்திரங்களோட அந்த பிரைட்னஸ் கம்மியாகிட்டே வரும். தனி நட்சத்திரங்களை காட்டிலும் குளோபுலர் கிளஸ்டர்ஸ்ன்னு சொல்லி பல நட்சத்திரங்களோட கூட்டம் இந்த கான்ஸ்டலேஷனுக்குள்ளே கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. முக்கியமானது மெஸ்ஸியர் ஃபோர், ஒரு ஃபைவ் பாயிண்ட் நைன் மேக்னிடியூட் கொண்டு இருக்க ஒரு பிரம்மாண்டமான குளோபுலர் கிளஸ்டர். ஏழாயிரத்தி இருநூறு ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கு. இதில் இருக்க நட்சத்திரங்களோட வயசு பன்னெண்டு பில்லியன் சொல்கிறாங்க. பிக் பேங் நடந்து பதிமூணு பில்லியன் தான். ஸோ இது பன்னெண்டு பில்லியன் சொன்னால் அப்போ யோசிச்சு பாருங்கள் எந்த அளவுக்கு பழைய கிளஸ்டராக இருக்கும்னு. ஏழாயிரத்தி எண்ணூறு ஒளியாண்டுகள்னால் ரொம்ப தூரம் நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் நம்ம சூரிய குடும்பத்தோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நமக்கு மிக பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான குளோபுலர் கிளஸ்டராக இதுதாங்க இருக்குது மெஸ்ஸியர் ஃபோர். அப்போ இதை தாண்டியே மேலே எத்தனை கிளஸ்டர் எவ்வளோ எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு மட்டும் யோசிச்சு பாருங்கள். இது கூடவே பட்டர்ஃப்ளை கிளஸ்டர்னு சொல்லி இன்னொரு தனி கூட்டமும் இருக்குது. மெஸ்ஸியர் சிக்ஸ், இது ஒரு ஓப்பன் கிளஸ்டர் தான், ஃபோர் பாயிண்ட் டூ மேக்னிடியூடோட இருக்குது. இதில் இருக்க நட்சத்திரங்கள் நம்ம சூரியன் போலவே ஆவரேஜ் ஆரஞ்ச் ஸ்டார்ஸாக இருக்கதா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ பாசிபிளி அதிக கிரகங்கள் கொண்டிருக்கக்கூடிய நட்சத்திர கூட்டமாக இதற்கான வாய்ப்புகள் அதிகம். நிறைய யங்கஸ்டான நட்சத்திரங்களும் இங்கே தான் ஃபார்ம் ஆகிற மாதிரி சொல்லப்படுது. Ptolemy open cluster, Messier eighteen சொல்லி என்ன பல நட்சத்திர கூட்டங்களையுமே இந்த விருச்சிக கான்ஸ்டலேஷன் அதுக்குள்ளே அடுக்கி வச்சுருக்குங்க. அதோட நிற்கல, நிறைய நெபுலாஸும் இருக்குது. ரொம்ப ஃபேமஸானது கேட்பா நெபுலா. பூனையோட கால்கள் போல் இருக்க அந்த காரணத்தினால இதுக்கு கேட்பா நெபுலாங்கிற பேரை கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு எமிஷன் ஆக்டிவ் நெபுலா. ஆக்டிவ்னு சொல்கிறதுக்கான காரணம் இங்கே இருக்கக்கூடிய அந்த டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் ஒன்றா சேர்ந்து இப்போவும் புது புது நட்சத்திரங்களை உருவாக்கிட்டு இருக்குங்க. மில்கி வே பாதையில் இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான பிரகாசமான நட்சத்திரங்களை உருவாக்குற அந்த வேலையை இந்த கேட்மா நெபுலா தான் பண்ணிட்டு இருக்கான். கிட்டத்தட்ட நம்ம பூமியில இருந்து ஐயாயிரத்தி ஐநூறு ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கு. ஆனால் என் கண்ணுக்கு பூனையோட கால் போல தெரியல, உங்களுக்கு எப்படி தெரியுதா? பட்டர்ஃப்ளை நெபுலா பார்த்தாலே தெரியுது, பட்டர்ஃப்ளை போல தான் இருக்குது. செவன் பாயிண்ட் ஒன் மேக்னிடியூட்டில் இது வரைக்கும் நம்ம பார்த்ததுலேயே ஒன் ஆஃப் the structurally காம்ப்ளெக்ஸான ஒரு நெபுலாவாக இதுதான் இருக்குன்னு சொல்கிறாங்க. சென்டரில் ஒரு ஒயிட் வாஃப் இருக்குது. அதோடைய அந்த சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் மட்டுமே டூ லேக் கெல்வின். நம்ம யூனிவர்ஸில் one of the hottest star, சூடான நட்சத்திரங்கிற பேர் அதுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் சூரியனை விட நிறை கம்மி தான், ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் தான் சொல்லப்படுது. ஆனால் ரொம்ப சூடான நட்சத்திரத்தை சுற்றி பயங்கரமான ஒரு பிரம்மாண்டமான நெபுலா இருக்குது. லாப்ஸ்டர் நெபுலா, நிறைய என்ஜிசி ஆப்ஜெக்ட்ஸ்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்களை இந்த விருச்சக கான்ஸ்டலேஷன் உள்ளடக்கி வச்சிருக்கீங்க. ஸோ வானத்தில் ஒரு கான்ஸ்டலேஷன் மட்டும் தான் நான் ஃபோக்கஸ் பண்ண போகிறேன். நிறைய விஷயங்களை கற்றுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா scorpius constellation ஃபோக்கஸ் பண்ணாலே போதும், உள்ள அவ்வளோ இருக்குது. வானத்தில் கண்டுபிடிக்கிறதும் ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். அந்த நட்சத்திரத்தை ஃபாலோ பண்ணி கொக்கியை கண்டுபிடிச்சிங்கனாலே போதும், அந்த கான்ஸ்டலேஷன் உங்கள் கண்ணுக்கு விருந்த அமையும். This is unsigned signing off.